எது நல்லது? ஜெபிப்பதா அமர்ந்திருப்பதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களோடு பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 46 வசனம் 10. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஒவ்வொரு நபருக்கும் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை முக்கியமானதாகும். ஊழியத்தை காட்டிலும் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை முக்கியம். ஊழியத்தின் வெற்றி தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடிப்படையில்தான் கிடைக்கும். நாம் வாசித்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து. இன்னொரு மொழிபெயர்ப்பில் நீங்கள் அமைதியாயிருந்து என்று எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அமர்ந்திருங்கள், அமைதியாயிருங்கள். இன்றைய ஆவிக்குரிய உலகம் பரபரப்பாய் உள்ளது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இன்றைய ஆவிக்குரிய உலகம் பரபரப்பாய் உள்ளது. எல்லா சபைகளும் பரபரப்பாய் உள்ளது. எல்லா ஊழியங்களும் பரபரப்பாய் உள்ளது. அது மட்டுமல்ல, தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பரபரப்பாய் உள்ளோம். தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரபரப்பாய் உள்ள காரணத்தால் சபைகளும் பரபரப்பாய் உள்ளது, ஊழியங்களும் பரபரப்பாய் உள்ளது. பரபரப்பாய் என்றால் என்ன அர்த்தம்? அறிபிரியாய் இருப்பது, ஓட்டமும் சாட்டமுமாய் இருப்பது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருங்கள், அமைதியாய் இருங்கள். நாம் பரபரப்பாய் இருப்போமானால் தேவ சத்தம் கேட்க முடியாது, தேவ சித்தம் செய்ய முடியாது. நம்முடைய தனிப்பட்ட ஜெப நேரங்கள் மிக முக்கியமானதாகும். மிக மிக முக்கியமான நம்முடைய தனிப்பட்ட ஜெப நேரங்களும் பரபரப்பாய் மாறிவிட்டது. தனியாக ஜெபிக்க முழங்காற்படியிடுகிறோம், அன்புள்ள பிதாவே என்று ஆரம்பிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். வீட்டில் ஆரம்பித்து நாடு வரை ஜெபிக்கிறோம், நமக்கு ஆரம்பித்து ஊழியர் வரை ஜெபிக்கிறோம். அப்படி இரண்டு தோத்திரம் போட்டு இப்படி ரெண்டு அந்நிய பாஷைகளை பேசி வேர்த்து விறுவிறுக்க ஜெபத்தை முடித்து விடுகிறோம். நம்முடைய தனிப்பட்ட ஜெப நேரங்கள் எல்லாம் ஜெபித்தே முடிந்து போய் விடுகிறது, பரபரப்பாய் முடிந்து விடுகிறது. தனிப்பட்ட ஜெப நேரங்களில் ஜெபிக்க கூடாதா?
ஜெபிக்க வேண்டும், ஆனால் அமர்ந்திருப்பது மிக அவசியம். தனிப்பட்ட ஜெப நேரங்களில் தேவ சமூகத்தில் ஜெபிப்பதா அமர்ந்திருப்பதா எது நல்லது? அமர்ந்திருப்பது, அமைதியாய் இருப்பது. எது சிறந்தது? ஜெபிப்பதா அமர்ந்திருப்பதா? அமர்ந்திருப்பதே சிறந்தது. ஏனென்றால் ஆண்டவர் நீங்கள் அமர்ந்திருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் ஜெபிக்கவும் சொன்னார், அமர்ந்திருங்கள் என்றும் சொன்னார். ஆனால் இன்றைக்கு ஜெபிக்கிறோம், அமர்ந்திருப்பது இல்லை. அமர்ந்திருப்பது என்றால் சும்மா இருப்பதல்ல, தேவனுக்காய் காத்திருப்பது. அமர்ந்திருப்பது என்றால் தேவ பிரசன்னத்தில் இருப்பது. அமர்ந்திருப்பது என்றால் தேவ பிரசன்னத்தை அனுபவிப்பது. அமர்ந்திருப்பது என்றால் தேவனோடு வாசம் பண்ணுவது. அமர்ந்திருப்பது என்றால் தேவனோடு சஞ்சரிப்பது. அமர்ந்திருப்பது என்றால் தேவன் உணர்த்துவதை அறிவது. அமர்ந்திருப்பது என்றால் தேவன் பேசுவதை கேட்பது. அமர்ந்திருப்பது என்றால் தேவனுடைய தொடுதலை உணர்வது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறோம், நல்லதுதான். இது மட்டும் போதாது, தேவன் நம்மோடு கூட இருப்பதை நாம் உணர வேண்டும். நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்து இருக்கும்போது, அமைதியாய் இருக்கும்போது இதை நாம் உணர்வோம். இன்றைய ஆவிக்குரிய உலகில் அமர்ந்திருப்பவர்கள் கொஞ்சமே. இன்றைய ஆவிக்குரிய உலகில் ஜெபிப்பவர்கள் அதிகம், அமர்ந்திருப்பவர்கள் குறைவு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், இன்றைய ஆவிக்குரிய உலகில் ஜெபிப்பவர்கள் அதிகம், அமர்ந்து அமைதியாய் இருப்பவர்கள் குறைவு. ஜெபத்தை விட ஆண்டவரை முக்கியப்படுத்துவதுதான் அமர்ந்திருப்பது. ஜெபத்தை விட ஜெபத்தை கேட்பவரை தேடுவதுதான் அமர்ந்திருப்பது. ஜெபத்தை விட ஜெபத்தை கேட்டு கிரியை செய்பவரை நாடுவதுதான் அமர்ந்திருப்பது. ஜெபத்தில் நாம் சொல்லுவதெல்லாம் அவருக்கு தெரியும். நமக்கு தெரியாததை அவர் சொல்லி நாம் கேட்பதுதான் அமைதியாய் இருப்பது. ஜெபம், வேதம், ஆராதனை, உபவாசம் இவையெல்லாம் நம்மை தேவ பிரசன்னத்திற்குள் கொண்டு போகும் ஏதுக்கள், வழிகள். ஆனால் நாம் தேவ பிரசன்னத்திற்குள் செல்லாமல் ஜெபம், வேதம், ஆராதனை, உபவாசம் இதிலே நின்றுவிட்டோம். விளைவு என்ன தெரியுமா? பலனற்ற ஆவிக்குரிய வாழ்க்கை. பலத்த சத்தம் உள்ளது, ஆனால் பலனில்லை. தேவ பிரசன்னத்தில் தேவனுக்கு முன்பாக அமர்ந்திருக்கும் போது அவருடைய முகத்தின் ஒளி நம் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். அவருடைய சுபாவம் நமக்குள் வரும். அவருடைய பலன் நம்மை நிரப்பும். அவருடைய சித்தத்தை விருப்பத்தை அறிய முடியும். அவருடைய விருப்பம் நம்முடைய விருப்பமாக மாறும். தேவனாலே ஆட்கொள்ளப்பட்டு அவராலே நடத்தப்படுவோம். ஆவிக்குரிய வாழ்க்கை சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாயிருக்கும். நம்மை உயர்த்த ஆண்டவர் திட்டம் போடுவார். சங்கீதம் 62:1 மற்றும் 5 தாவீது சொல்லுகிறார், தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். தாவீது என்ன சொல்லுகிறார்? நான் தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிறேன், எனக்குரியது அவராலே வரும். ஆடுகளை மேய்த்த தாவீது அரசனாக மாற அவன் திட்டம் போடவில்லை, மாறாக ஆண்டவர் திட்டம் போட்டு தாவீதை அரசனாக மாற்றினார். ஜெபம் செய்யாததை தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருப்பது செய்யும். ஜெபத்தை குறைத்து தேவ பிரசன்னத்தில் இருப்போம். நாம் செய்ய வேண்டியதை தேவன் சொல்லுவார். அதை செய்யும் போது தேவ நாமம் மகிமைப்படும், தேவனுடைய ராஜ்யமும் கட்டப்படும். தேவனுக்கு முன்பாக அமர்ந்திருக்க, அமைதியாயிருக்க நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபிப்பதோடு மாத்திரமல்ல, உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கிற அந்த அனுபவம் பெருக எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அமர்ந்து இருப்பதே ஆவிக்குரிய பலன். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.